அதாவது என்னுடைய உறவினர் வட்டிக்கு பணம் வாங்கி அவர் அந்த கடனை மீண்டும் செலுத்தி வருகிறார். அந்த கடன் தொகையை அவர் செலுத்துவதற்கு வாய்ப்பில்லாத காரணத்தினால என்னிடம் பணத்தை கொடுத்து (google pay) மூலமாக என்னை அனுப்புமாறு அவர் கூறுகிறார். மாதந்தோறும் உதவி என்கிற அடிப்படையில் நான் இதை செய்து வருகிறேன். இது மார்க்கத்தில் கூடுமா? இவ்வாறு பணம் அனுப்புவது சரியா என்று முகம்மது இஸ்ஹாக் என்கிற சகோதரர் ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் பகுதியிலிருந்து கேட்டிருக்கிறார். பொதுவாக நாம் வந்து ஒரு நபருக்கு உதவி செய்வது மார்க்கத்தில் தப்பு கிடையாது. அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அத்தீனு அந்நசீஹா, இஸ்லாம் என்பதே பிறருடைய நலத்தை நாடுவது தான். இது ஹதீஸ். இப்போ நீங்கள் உதவி செய்கிறோம் என்கிற அடிப்படையில் இதை செய்கிறதா சொல்கிறீர்கள். உதவி செய்வது வேறு, தீமையில் உதவி செய்வது வேறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் புகாரியினுடைய இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்காவது ஹதீஸாக பார்க்கலாம். உன்சுர் அஹாக தாலிமன், உன்னுடைய சகோதரன் அநியாயக்காரனாக இருந்தால் நீ அவனுக்கு உதவி செய். அவ் மதுலூமன், அல்லது அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டாலும் நீ அவனுக்கு உதவி செய். அப்ப சஹாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, ஹாதா நன்சுருஹு மதுலூமன், இதோ நாங்கள் அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு உதவி செய்ய முடியும். ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் அடிக்கிறாரு, அந்த தாக்கப்படுற ஒரு நபருக்கு நாங்கள் போய் உதவி செய்யலாம், அது எங்களுக்கு புரிகிறது. ஃப கைஃப நன்சுருஹு தாலிபன், நாங்கள் எப்படி அநியாயக்காரனுக்கு போய் உதவி செய்ய முடியும்? அடிக்கிற ஆளுக்கு எப்படி உதவி செய்யலாம்? அடி வாங்குற ஆளுக்கு உதவி செய்கிறது தெளிவு. ஒருத்தர் இன்னொருத்தர் போட்டு அடிச்சிட்டு இருக்காரு, அவருக்கு உதவி செய்கிறதுன்னு சொன்னால் அப்போ அவரோட கூட சேர்ந்து நாங்களும் அவரை போட்டு அடிக்கணுமா? அதுதான் அதனுடைய நோக்கம். அதுக்கு அல்லாஹுடைய தூதர் கேட்குறாங்க, சொல்கிறாங்க, தஹுது ஃபௌக யதை, உதவி செய்யுங்கன்னு சொன்னால் உலகத்தில் உதவி செய்கிறத ரசூல்லா குறிக்கலை, அவரோட சேர்ந்து நீங்களும் சேர்ந்து அவரை தாக்குங்க என்று சொல்லவில்லை. தஹுது ஃபௌக யதை, அவருடைய கரத்தை நீங்கள் தடுப்பது, அந்த தப்பு செய்ய விடாமல் தடுக்கிறீங்க இல்லையா, அதுவும் நீங்கள் அவருக்கு செய்கிற உதவி தான். அதை அவர் ஏற்றுக்கிற மாட்டாங்கிறது வேற. ஒருத்தர் கோவத்தில் இன்னொருத்தரை போட்டு அடிச்சிட்டு இருக்காரு, அவரை போய் நீங்கள் கையை பிடிச்சி தடுக்கிறீங்கன்னு வச்சுங்க, விடுங்கண்ணைய விடுங்கண்ணையன்னு கத்த தான் செய்வான். அப்படி செய்தாலும் கூட நீங்கள் அவரை தடுங்க. நீங்கள் தடுத்துட்டீங்கன்னா அந்த தீமையிலிருந்து அவர் விலகி கொண்டாரே ஆனால் மறுமையில் அவர் தப்பிப்பார் இல்லையா? அந்த தப்பிப்பிற்கு அவருக்கு உதவி செய்தது யாரு? நீங்கள் தான். அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் அழகா இப்படி நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்போ இந்த இடத்துல உங்களுடைய கடமை என்னவென்றால், உங்களுக்கு இருக்கிற ஒரு பொறுப்புணர்வு என்னவென்றால், அவர் செய்கிற காரியத்தை முதல்ல நம்ம தடுக்கணும். அதான் ஃபஸ்ட்டு. பணம் அனுப்பலாமா அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயங்க. முதல்ல வந்து இது மாதிரி பரிவர்த்தனை நீங்கள் வைக்காதீங்க.
இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து மார்க்கத்தில் வட்டிக்கு வாங்குவது என்பதே கூடாது தான் என்பதை முதல்ல நீங்கள் தடுக்கணும். மீறி அவர் உங்களுக்கு வந்து கட்டுப்பட மறுத்து, அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய அடிப்படையில் மன்ற ஆமின் முன்கரன், உங்களில் யாராவது தீமையை கண்டால் ஃபல்யு கையிருஹு பியதி, ஒன்று கையால் தடுங்க, உங்களுக்கு முடியலையா ஃபபி லிசானி, நாவால் தடுங்க, முடியலையா ஃபபி கல்பி, வெறுத்து ஒதுங்கிருங்க. மூணில் ஒன்று தான். ஒன்று நீங்கள் கையால் தடுக்கணும், உங்களுக்கு பவர் இருந்தால். இப்போ உங்கள் பையன் வந்து தப்பு பண்ணுறாரு, கையால் தடுக்கலாம், ரெண்டு தட்டு தட்டி இப்படிலாம் செய்யாதப்பா அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, அவர் வந்து பக்கத்தில் உள்ள வீட்டு பையன் தப்பு பண்ணுறான், அவனை போய் நம்ம கையால் தட்ட முடியாது. ஃபபி லிசானி, வாயால் சொல்லி தடுக்கலாம், இப்படிலாம் செய்யாதன்னு. யாரோ ஒரு ஆள் தப்பு பண்ணிகிட்டு இருக்கான், யாரோ ஒரு ஆள் ரோட்டில் நின்று சிகரெட் குடிக்கிறாரு, நீங்கள் அவரை சொல்லவும் முடியாது, அவரை கையாலையும் தடுக்க முடியாது, தடுத்தா கேட்கவும் மாட்டான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் வந்து உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்குவது தான் மார்க் அடிப்படையில் சரியானது. இப்போ நீங்கள் செய்யக்கூடிய காரியம் எதில் இருக்குன்ற நீங்கள் பார்த்துக்கணும். ஆக மொத்தம் இந்த மூணில் ஒன்றா நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். கையால் தடுங்க, வாயால் தடுங்க, அல்லது வெறுத்து நீங்கள் ஒதுங்கி வந்து விடுங்கள். உங்களுக்கு கட்டுப்பட மாட்டார்கள் என்று சொன்னால் நீங்கள் வந்து அதை விட்டு வெளியே வந்து விடலாம். இதான் மார்க்கத்தில் உள்ளதே ஒழிய நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அதுக்கு போய் துணை போவது என்பது. அதாவது நீங்கள் கூகுள் பேலாம் மறந்துடுங்க, டெக்னாலஜியை கழிச்சிட்டு நம்ம பார்ப்போம். கூகுள் பே இல்லை, அவர் கையில் வட்டிக்கு வாங்கின கடனை திருப்பி வச்சுட்டு இருக்காரு, வட்டியை கொடுத்த ஒரு தூரத்தில் இருக்கிறாரு. இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் இந்த பணத்தை வாங்கிட்டு போய் கொடுக்குறீங்க, இது கூடுமா கூடாதா? இதுதான் கூகுள் பேக்கு பொருந்தும். கூகுள் பே வந்துங்க அது வந்து டெக்னாலஜி, அதாவது நம்பர்ஸில் நம்முடைய பணம் வந்து கைமாறுகிறது. நான் சொல்லக்கூடியது ஃபிசிக்கல் டிரான்சாக்ஷன், அதாவது பணமாகவே கொண்டு போய் கையில் கொடுக்குறது. அவங்க இருக்காங்க சொந்தக்காரங்க, அதை நீங்கள் வாங்குறீங்க, வாங்கி அந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மார்க் அடிப்படையில் கூடுமா? கூடாது. இங்கே நீங்கள் வந்து தடுக்கணும் அல்லது தவிரணும், தவிர்ந்து நிற்கணும் என்று சொல்லும் பொழுது இரண்டையுமே செய்யாமல் அவருக்கு நீங்கள் பணத்தை வாங்கிட்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து அது கண்டிப்பாக தீமையில் துணை போவதாக தான் மாறும். அப்படி போனால் நமக்கு என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவான ஒரு ஹதீஸை சொல்கிறார்கள். சஹீஹுல் புகாரியினுடைய இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸ். அதாவது மசலுல் முதுஹினி ஃபி ஹதூதில்லா, அல்லாஹினுடைய அந்த வரம்புகளில் பேணுதலாக நடக்கக்கூடியவருக்கும், வல் வாக்கிஐ ஃபீஹா, அதிலே தவறிழைத்து விழக்கூடியவருக்கும் ஒரு உதாரணம் இருக்கிறது. என்னவென்றால், ஒரு பெரிய கப்பல் இருக்கிறது. கப்பலிலே மக்கள் பயணம் செய்கிறார்கள். மேலே சிலர் இருக்கிறார்கள், கீழே சிலர் போய்விட்டார்கள். ரெண்டு அடுக்கு கப்பல், அதில் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ கீழே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை என்று மேலே போய் போய் தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கீழே உள்ள மக்களுக்கு வந்து தோணுகிறது, மேலே போய் நம்ம தண்ணி எடுக்கிறோம், அப்போ நம்ம தண்ணி எடுக்கிறது அவங்களுக்கு சற்று தொந்தரவு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா போய் கதவை திறங்கன்னு சொல்லணும், நாங்கள் எடுத்துகிட்டு வர்றவரை அவங்க நிற்கணும், அப்புறம் கதவை சாத்தணும், அல்லது அவங்க இருக்கும்போது நம்ம குறுக்க போயிட்டு வர மாதிரி இருக்கும். எதுக்கு இந்த சங்கடம் என்று அவர்கள் எண்ணி, கீழே தான் நமக்கு நிறைய தண்ணி ஓடுதே, தண்ணிக்குள்ளே தானே கப்பலே போய்கிட்டு இருக்கு, அப்படி இருக்கும்போது நாமே மேலே மேலே போய் எடுக்கணும். அதனால அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோடாரி எடுத்து அந்த கப்பலை வந்து அடியில் ஓட்ட போடுறாரு. கப்பலை விட்டு கீழே இறங்க முடியாது தண்ணிக்கு. இப்போ தண்ணியை வந்து கப்பலுக்குள்ளே வர வைக்கலாம். ஓட்டையை போட்டால் தண்ணி வந்துட போது நம்ம தேவைக்கு எடுத்துக்கலாமே என்பது தான் இந்த கீழே உள்ள ஆட்களில் யாரோ ஒரு ஆள் யோசிக்கிறார். புத்திசாலித்தனமாக யோசிக்கிறன்ற பேரில் இப்படி அறியாமையின் உச்சத்தில் நிற்கிறார். இப்படி செய்யக்கூடிய நேரத்தில் தான் ரசூல்லா சொல்கிறாங்க, ஃபைன் அஹது அலா எதை, அந்த கீழே உள்ளவங்க கோடாரி எடுத்து உடைக்கிற நேரத்தில் மேலே உள்ள ஆட்க அவங்கள போய் தடுத்து விட்டார்கள் என்று சொன்னால், அஞ்சவ், அந்த கோடாரி எடுத்து உடைக்க போறார்ல அவரையும் தடுத்துருவாங்க. ஒனஜவ் அன்புசகும், தங்களையும் அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். ஒயின் தரக்கு, அவரை தடுக்காமல் விட்டு விட்டார்களே ஆனால் அஹ்லகு, அவரையும் அழிவில் விட்டு விடுவார்கள். வஹ்லகு அன்புசகும், தங்களை தாங்களே அழித்தும் கொள்வார்கள். இதுதான் தீமையினுடைய விபரீதம். தீமையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க, அது வந்துங்க நமக்கு நம்ம செய்தாலும் நம்ம வந்து தவறு தான், தீமை செய்கிறவருக்கு உதவி செய்தாலும் தவறு தான். உதவி செய்கிறதுல உள்ள இன்னொரு சிக்கல் என்னவென்று சொன்னால், இஸ்லாம் காரண காரியத்தோடு இந்த தீமையில் உதவாதீர்கள் என்று சொல்கிறது. மீறி நம்ம உதவினோம் என்றால் அந்த தீமையினுடைய விபரீதம் இருக்கு இல்லையா, அது கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் நம்மையும் சேர்த்து தான் அது தாக்கும். இப்போ வட்டிக்கு வாங்குறவங்கள விட்டுட்டோம், அவங்க வாங்கிட்டே இருக்காங்க, அவங்க கொடுக்குறாங்க, இதை நம்ம தடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த தீமை நம்மளையும் ஒரு நாள் தாக்கும். நம்மளுக்கும் இந்த டிராப்புக்குள்ளே, இந்த வலைக்குள்ளே நம்ம இழுத்து விட பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது ஷைத்தான் என்ன செய்வான், நம்மையும் அதுக்குள்ளாக வீழ்த்துவதற்கு வெகு நேரம் பிடிக்க மாட்டான், ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும். ஆக இந்த தீமையான காரியங்களில் நாம் வந்து உதவி செய்கிறோம் என்று சொன்னால் அதனுடைய ஒரு பாதிப்பு என்பது நம்மளையும் ஒரு நாள் பாதிக்கும். அப்பொழுது நம்மால் நம்மை காப்பாற்றிக் கொள்வது மிக கடினம், அல்லது இயலாமல் கூட போய் அல்லாஹுடைய தூதர் சொன்னது போல மேல்தளத்தில் உள்ளவர்கள் எப்படி கீழ்த்தளத்தில் உள்ளவர்களை தடுக்காவிட்டால் அவர்களும் சேர்ந்து அழிந்து போகிறார்களோ அது போன்ற கொடூரமான நிகழ்வு நம்மை நோக்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்த்து கொண்டு நீங்கள் அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளுங்கள். அவரையும் அதை விட்டு ஒதுக்குவதற்கான தடுப்பதற்கான வேலைகளை செய்யுங்கள். நாம் இவ்வாறு உதவி செய்யும் பொழுது மறைமுகமாக நாம் வந்து மார்க்கம் தடுத்த காரியத்திற்கு உதவி செய்கிறோம் என்கிற ஒரு குற்றத்திற்கு நாம் ஆளாகி மறுமையில் அல்லாஹினுடைய கேள்விக்கு நாம் வந்து ஆளாக வாய்ப்பு இருக்கிறது என்பதை அஞ்சி இது போன்ற காரியங்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும்.
الله أكبر الله أكبر.